அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. கிழமைகளின் அடிப்படையிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய கிழமை சனிக்கிழமை. காலத்துக்கும் நான் ஏமாந்துட்டே இருக்கேன். இது வரைக்கும் இத்தனை வயசு, 40 வயசாகுது, 35 வயசாகுது, எனக்குன்னு உண்மையா ஒரு நண்பன் கிடையாது. எதில் போனாலும் தடை, தடங்கள், தாமதம். நான் கிட்ட போறேன், மிஸ் ஆகுது. நான் ஒரு லேண்டை முடிக்கலாம் போறேன், வேற ஒருத்தன் முடிச்சிடுறான். நான் ஒரு கம்பெனிக்கு போய் வேலைக்கு போகலான்னு போறேன், அங்கே ஒரு வேலைக்கு வந்து ஒருத்தன் சேர்ந்துட்டான், அப்புறம் வந்துட்டாங்க. என்னதான் பண்றது? அது ஏன் பிறந்தேன் என்ற ஒரு கேள்வியை தனக்குள்ளே கேட்டுக்கொண்டு ஓடுபவன் தான் இந்த சனிக்கிழமை. ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம். யாரை தான் நம்புறதுக்கு? கட்டின மனைவியை கூட சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலையில எடுத்துன்னு வந்து விடுதே இந்த காலம். கட்டின கணவரை கூட சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலை எடுத்துன்னு வந்து விடுதே. இந்த அளவுக்கு ஏன் எனக்கு இந்த பிரச்சனை என்று தனக்குள்ளே ஒரு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் யோசிச்சு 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 உடல் நோய்வாய்ப்பட்டு காலையில சீக்கிரம் எழுந்துக்க முடியாது. சனிக்கிழமை அடிமைத்தனம், எங்க போனாலும் அடிமைத்தனம். ஏன் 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 இந்த சனிக்குண்டான குணமே அதுதான். ஏன்னா சனியோட வீடு ரெண்டு வீடு, ஒண்ணு மகரம், ஒண்ணு கும்பம். சனிக்கிழமையில ஒருத்தவங்க பிறகுறாங்கன்னா அவங்க வீட்டுல ஏகப்பட்ட குழப்பம், சண்டை, பிரச்சனை எப்பவுமே இருக்கும். ஒரு குழப்பம் நிறைந்த வீடாகவே இருக்கும். ஒருத்தர் சனிக்கிழமை பிறகுறாருன்னா அவங்க வீட்டுல எப்பவுமே பிரச்சனை இருக்கும். ஏன்னா மகரத்துலதான் சனீஸ்வர பகவானுடைய குடும்ப பிரச்சனையே ஓடிச்சு. அவங்க வீட்டுல ஒருத்தர் கண்டிப்பா உடல் ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பார். சனிக்கிழமை பிறந்தவங்க எப்பவுமே மெடிக்கல் இஷ்யூ நடக்கும். இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் தயவு செய்து ஒரு விஷயத்த சொல்றேன். இன்று முதல் இந்த வீடியோ பார்க்குற இன்று முதல் நீங்க ஒரு விஷயத்தை எழுதி வச்சுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து எங்கன்னா சுத்துங்க. நீங்க உங்க வாழ்க்கை மாறணும்னா நீங்க பூஜை பண்ண வேணாம், கோயிலுக்கு போன வேணாம், நீங்க வந்து கருங்காலிக்கு போட்டுக்க வேணாம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா கையில மோதிரம் போட வேணாம். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்குங்க, எங்கன்னா போய் சுத்துங்க, டீ கடைக்கு போங்க, ஒரு வாக்கிங் போங்க, இல்லை சும்மா பீச்சுக்கு போங்க. தொடர்ந்து 3 மாசம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா அடுத்த கட்டத்துக்கு உண்டான வழி கேட்டு ஓப்பன் ஆகல, அதுக்கு நான் பொறுப்பு. ஏனால் இதெல்லாம் ஒரு நாள் 2 நாளில் கண்டுபிடித்த பேசுகின்ற வார்த்தைகள் அல்ல. ஜோதிடத்தோட இணைந்து நாடியும் நரம்பும் ரத்தமாய் கலந்து 24 மணி நேரமும் தூக்கம் இல்லாமல் யோசித்து நிறைய விஷயத்தை கவனிப்பதனால் தான் இவ்வளவு ஆணித்தனமா சொல்ல முடிகிறது. உங்களுக்கு வந்து ஒரு வீட்டுல எழுதி வச்சுங்க, சிவன் தான். சனிக்கிழமைனாலே சிவன் தான். சிவபெருமான் தான் உங்களுடைய கஷ்டத்தையும் நியாயத்தையும் கரெக்டாக அங்கீகரித்து உங்களுக்கு தூக்கி தோல்ல வச்சுப்பாரு. அதனால் அனைவரும் சனிக்கிழமை பிறந்தவர்கள் திருவண்ணாமலை செல்லுங்கள், வீட்டில் பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு செல்லுங்கள், உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramanian. நன்றி, வணக்கம்.